தேனி மாவட்டத்தில் நடந்த கலைத் திருவிழா போட்டியில் அரசு கள்ளர் தொடக்கப்பள்ளி முதல் இடம் பிடித்து மாநில அளவில் தகுதி பெற்றது. தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளின் சார்பாக கலைத் திருவிழா நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கலைத் திருவிழாவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அனைத்து அரசு பள்ளிகளும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டனர். கலைத் திருவிழாவில் நடைபெற்ற போட்டிகளில் அரசு கள்ளர் தொடக்கப்பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளும் உற்சாகமாக கலந்து கொண்டார்கள். டி அணைக்கரைப்பட்டி அரசு கள்ளர் தொடக்கப்பள்ளி நாட்டுப்புற நடனம் மற்றும் மாறுவேட போட்டிகளில் முதல் இடம் பிடித்தது. கலைத் திருவிழாவில் முதல் இடம் பிடித்த அரசு கள்ளர் தொடக்கப்பள்ளி மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பை கிடைத்தது.